வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு வினோதமான வித்தியாசமான ஒரு க்ளீனிங் கிட்டை தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அதாவது இதை மல்டி ஃபங்க்ஷனல் க்ளீனிங் கிட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கிட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இருபது விதமான வேலைகள் வந்து சுலபமாயிடும். உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எல்லாருக்கிட்டையுமே ஸ்மார்ட் ஃபோன் இருக்கும். திடீர்னு வந்து சிம்மை வந்து ரிமூவ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் வருதுன்னு வச்சுப்போம். கண்டிப்பாக அந்த டைமில் சிம் எஜெக்டர் தேவை தேவைப்படும். அப்போ தேடுவீங்க. இந்த மாதிரி கிட்டு வந்து உங்கள் பேக்கெட்டில் இருந்துச்சுன்னா அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணும். அது வந்து ஒரு சின்ன ஒரு தேவை தான். இந்த மாதிரி இருபது விதமான வித்தியாசமான தேவைகள் உங்களுக்கு வரும். அதாவது மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுவீங்க, லேப்டாப் யூஸ் பண்ணுவீங்க, பல விதமான பொருட்கள் கேட்ஜெட்ஸ் யூஸ் பண்ணுவீங்க. அது எல்லாமே வந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா க்ளீன் பண்ணணும், ரிப்பேர் பண்ணணும், இந்த மாதிரி விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கிட்டை தான் நம்ம இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். பேக்கெட் கிட், சரியா? பார்க்குறது பேக்கெட் கிட் மாதிரி இருக்குது. இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும். தென் கூப்பன் கோடு, ஆஃபர் அல அலர்ட்ஸு, ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு ஃபோன் லான்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதில் அந்த பட்ஜெட் பட்ஜெட் வைஸ் வந்து சிறந்த ஸ்மார்ட் ஃபோனோட பட்டியல் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா, அலர்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, சரியா? இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கும் போது உங்களுக்கு கிட்டு மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவும் கிடையாது. கிட்டு இருக்குது. கிட்டு பார்க்குறதுக்கு பேக்கெட்டில் போட்டு கேரி பண்ணுற மாதிரி சிம்பிளாக பண்ணியிருக்கிறாங்க, சரியா? அதாவது எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு டூலாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மேக்னெட்டிக் டைப்பில் ஒரு கவர் அட்டாச்மெண்ட் தந்திருக்கிறாங்க. அதை நம்ம எடுத்துட்டோம்னா இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு ஸ்க்ரீனை வந்து க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு tool. Laptop screen, mobile phone ஸ்க்ரீனை வந்து க்ளீன் பண்ணக்கூடிய டூல். இது எப்படி யூஸ் பண்ணணுங்கிற லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன், சரியா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். தென் இதுக்கு இதோட உள்பகுதியை பாருங்கள், உங்களுக்கு சிம் எஜெக்டர் அதில் தந்திருக்கிறாங்க. தென் கீபோர்டோட அந்த கீஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி அதை க்ளீன் பண்ணுறதுக்கு, அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு டூல் நம்ம பயன்படுத்துவோம். அந்த டூலும் அது கூட தந்திருக்கிறாங்க. மேல் பகுதியில் அது வருது, சரியா? தென் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ரஷ் தந்திருக்கிறாங்க, க்ளீனிங் ப்ரஷ் தந்திருக்கிறாங்க. அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு கிளிப் மாதிரி ஒரு வடிவத்தில் ஒரு விஷயம் தந்திருக்கிறாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கீழே இழுத்துட்டிங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு ப்ரஷ் வடிவம் உங்களுக்கு வந்துடும். இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த வீடியோவில். ஸோ இந்த மாதிரி ஒரு வடிவம் வரும். தென் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் க்ளீனிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதை ப்ரெஸ் பண்ணி மேலே இழுத்துட்டிங்கன்னா அது பழையபடி உங்களுக்கு கிட்டாக மாறிடும். அதாவது எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு கிட்டு தான், சரியா? தென் இன்னொரு ஓப்பனிங் தந்திருக்கிறாங்க. அதை ப்ரெஸ் பண்ணிட்டோன்னா ரெண்டாவது ட்ரே வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓப்பன் பண்ணதுமே எக்கச்சக்கமான டூல் தந்திருக்கிறாங்க. ஒன் பை ஒன்னாக நான் எடுத்து காமிக்கிறேன். அதாவது இந்த டூல் மூலிமா பல விஷயங்களை வந்து பண்ணிக்கலாம். எக்கச்சக்கமான ப்ரஷஸ் தந்திருப்பாங்க, எக்கச்சக்கமான யூட்டிலிட்டி டூல் தந்திருப்பாங்க.
அதில் உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து ஏர் ப்ளோ. இதை வந்து எதுக்கு நம்ம பயன்படுத்துவோம்னா, கீபோர்டோட கீயை வந்து ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் தூசியெல்லாம் ரொம்ப ஆழமாக போய் படிஞ்சிருக்கும். அந்த டைம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இதை நம்ம பயன்படுத்துவோம். இதை ப்ரெஸ் பண்ணி ஏரை ப்ளோ பண்ணி விட்டு அப்படி நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாம் பயன்படுத்துவோம். அந்த டைம் ப்ரெஷ் எல்லாம் பயன்படுத்துவோம். ஸோ இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்கள் சிறுசாக நம்ம பேக்கெட்டில் கேரி பண்ணுற மாதிரி தந்துருக்குறாங்க. தென் இதை தவிர சம்டைம்ஸ் நம்ம இயர்பட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டு டிப் இருக்கக்கூடிய ஏரியாவில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு அழுக்கு இருக்கும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பென் வடிவத்தில் ஒரு டூல் தந்திருப்பாங்க. அதை வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். Then mobile phone screen screen இருக்கும். அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ப்ரே மாதிரி ஒரு ஐட்டம் தந்திருப்பாங்க. அதை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஸ்ப்ரே மாதிரி அடிச்சுட்டு தென் ஸ்க்ரீன் பண் ஸ்க்ரீனை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மேக்னெட்டிக் டைப்பில் ஒரு டூல் தந்திருப்பாங்க. அதாவது ஒரு கேப் மாதிரி இருக்கும். அதை வச்சு அழகாக வந்து மொபைல் ஃபோன் ஸ்க்ரீனு, லேப்டாப்பு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருபது விதமான பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன் வந்து இதில் தந்திருக்கிறாங்க. சரியா? இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பாக இருக்குது. வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபா ஐநூற்றி ஐம்பது ரூபா தான் போட்டிருக்காங்க ஆன்லைன் ப்ரைஸில். இது மூலிமா இருபது பிரச்சனைகளுக்கு தீர்வு தராங்க. இந்த கிட்டில் வேறு என்னென்ன வரும்னா ஒரு சில எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்லி தந்துட்டேன், அது உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இதில் வந்துட்டு இருபது விதமான டூல் தந்திருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நான் ஒவ்வொரு டூலும் சொல்கிறேன். சரியா? இதில் வந்து ஒரு லார்ஜ் க்ளீனிங் ப்ரஷ் தந்திருப்பாங்க. தென் டஸ்ட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு, தூசியெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஏர் ப்ளோ தந்திருப்பாங்க. அந்த ஏர் ப்ளோவை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், ஷார்ட்டாகவும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு டூல் அது கூடவே வந்துடும். தென் லாங் ராட் தந்திருப்பாங்க, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு லாங் ராட் தந்திருப்பாங்க. தென் அசசரி எக்ஸ்டென்ஷன் ராட் ஒன்று தந்திருப்பாங்க. அதாவது லென்த்தியாக உங்களுக்கு க்ளீன் பண்ணக்கூடிய டைமில் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணி எடுக்கணும்னா அதுக்கு அந்த டூலை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். தென் டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஸ்க்ரீன் கிளீனர் உங்களுக்கு அழகாக தந்திருப்பாங்க வித்தியாசமான ஒரு வடிவில். தென் சுமால் ஹேண்ட் ப்ரஷில் ப்ரஷ் தந்திருப்பாங்க, சாஃப்ட் புல்லர், கீ புல்லர், அப்புறம் card pickup tool, small elbow brush தந்திருப்பாங்க. தென் ஹெட்ஃபோன் க்ளீன் பண்ணுறதுக்கு க்ளீனிங் ப்ளைல், அப்புறம் headphone brush, cleaning pen tip தந்திருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க இயர்பட்டோட அந்த டிப் வரக்கூடிய ஓரங்கள்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த சாம்பிள்லாம் காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் சாஃப்ட் பிரிசில் தந்திருப்பாங்க, ஷார்ட் ப்ரஷ் தந்திருப்பாங்க. தென் கேமரா ஸ்க்ரீனை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கான ப்ரஷ்ஷு, ஸ்க்ரீன் க்ளீனிங் க்ளோத்து, அப்புறம் இந்த மாதிரி இருபது விதமான பிரச்சனைக்கான சொல்யூஷன் வந்து சிம்பிளாக தந்திருக்கிறாங்க. அதாவது திடீர்னு எந்த மாதிரி தேவைகள் நமக்கு வருங்கிறது தெரியாது. திடீர்னு வந்து கீபோர்டு வந்து கரெக்டாக வேலை செய்யாமல் இருக்கும், அது ஸ்டக்காக இருக்கும். அந்த டைமில் கீபோர்டோட கீயை வந்து ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் க்ளீன் பண்ணால் அது வந்து அது பிரச்சனைக்கு தீர்வாயிரும். ஸோ இந்த மாதிரி பல விதத்துக்கான தீர்வு வந்து கிட்டு வடிவத்தில் தந்திருக்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து எனக்கு பார்க்கும்போது பயனுள்ள ஒரு டூல் மாதிரி தான் இருக்குது. இந்த டூல் உங்களுக்கு தேவைப்பட்டால் இவங்களுடைய லிங்கும் கீழே கொடுக்குறேன், அமேசானோட லிங்கும் கீழே கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி விஷயமும் மார்க்கெட்டில் இருக்குங்கிறத தெரியப்படுத்துறதுக்கு தான் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பண்ணுறேன். இந்த மாதிரி வித்தியாசமான கேட்ஜெட்ஸ் உங்களுக்கு நிறைய பண்ணணும்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்டில் தெரியப்படுத்திக்கோங்க. எந்த மாதிரி தேவைகள் உங்களுக்கு வருது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. க்ளீனிங் கிட்டு நிறைய கேட்டிருந்தாங்க. அதனால் உங்களுக்கு இன்றைக்கி ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். ஜஸ்ட் ரிவ்யூ கிடையாது, இது ஜஸ்ட் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம். உங்களுக்கு என்னென்ன கிட்டு தேவைங்கிறத கீழே கமெண்டில் தெரியப்படுத்திக்கோங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்காக வாங்கி ரிவ்யூ பண்ணுறேன். கீப் சப்போர்ட்டிங். சந்திக்கலாம்.